ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் வந்து சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய எச்சரிக்கையான விஷயங்கள் வந்து நடக்கும். ஆக்சுவலி இந்த மாதமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைகள் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அடுத்த நாட்கள் இப்படி தான் இருக்கும் என்பது சில ஜோதிட தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட தாள்களை இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரக நிலைகளால் அடுத்த சில நாட்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சிவன்மலை உத்தரவு பெட்டியில் உத்தரவு பொருள் எப்படி சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை குறிப்பிட்ட நாள் ஏற்படுத்துமோ, கிரகநிலைகளும் அந்த மாதிரி அமைந்திருக்கிறத பொறுத்து குறிப்பிட்ட சில நாட்கள் தாக்கங்கள் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கங்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கான கிரகநிலைகளால் என்ன தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சிவன்மலையுடைய சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த சிவன்மலை வந்து ரொம்பவே சிறப்பான மலையாக கருதப்படுது. இந்த சிவன்மலையை பற்றி கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்க வேண்டும். ஸோ சிவன்மலையை பற்றி நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சிவன்மலையை பற்றி தெரிந்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. சிவன்மலை கோவிலில் ஆண்டவர் உத்தரப்பெட்டி அப்படிங்கிற ஒரு உத்தரப்பெட்டி இருக்குது. இந்த உத்தரப்பெட்டியில் என்ன பொருள் வைக்கப்படுதோ அது சமுதாயத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக்சுவலி இந்த உத்தரவு பெட்டி யார் சொல்லுவார்னா முருகனே வந்து சொல்லுவார். இந்த சிறப்பான தலத்தை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். காங்கேயத்துக்கு அடுத்தே இந்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் பிரசித்தி பெற்று அமைந்திருக்கு. இங்கு ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான் சிறப்பு. இந்த உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அது அப்படியே சமுதாயத்தில் சில தாக்கங்களை ஏற்படுத்தும். இந்த கோவில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அடுக்கே அமைந்திருக்கு. சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் வந்து அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம். இந்த சிவன்மலை கோவிலுடைய சிறப்பு வந்து பிரசித்தி பெற்ற ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே முருகன் உணர்த்துவதனால இங்கு மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற சிறப்பு பெயரும் இருக்கு.
இந்த சிவன்மலை ஆண்டவர் முருகர் என்ன பண்ணுவார்னா, பக்தருடைய கனவுல வந்து இதுதான் வந்து பொருள் அப்படிங்கிற மாதிரி குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரப்பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு சொல்லுவார். பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்து மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து அர்ச்சனை செய்து உத்தரவு கேட்பாங்க. இதில் வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்பட்டு அந்த பொருள் வைக்கப்படும். இதுவரைக்கும் இந்த உத்தரவு பெட்டியில் மண், ஏறு, கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிளு, அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர் இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்பட்ட ஒவ்வொரு பொருளும் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தி வந்துட்டு இருந்திருக்கு. இந்த நிலையில் இதுக்கு முன்னாடி திருவோட்டில் விபூதி ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி என்ற பக்தர் கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் தற்போது வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. இது பற்றி கோவில் சிவாச்சாரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். வைக்கோல் வைத்து இப்போ பூஜை செய்யப்படுறதுனால தீவன சம்பந்தமாக நிகழ்வு நடக்கும் என்பது சொல்லப்படுது. இந்த தாக்கம் போக போக தான் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி தாள்கள் வெளியாகிருக்கு. ஆக்சுவலி இதுதாங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவன்மலை உத்தரவுடைய சிறப்பு. இந்த உத்தரவுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த உத்தரவுடைய சிறப்பை பற்றி இவ்வளோ நேரம் ஷேர் பண்ணேன். இப்போ கிரகநிலைகள் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் அடுத்த சில நாட்கள் என்ன மாதிரியான பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஸோ அடுத்த நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் முதல்ல என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திகிரிய வீரியஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரிய புதன், விரயஸ்தானத்தில் செவ்வாய், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த பலன்கள் என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம்.
இந்த நாட்கள் கிரகநிலைகள் அமைந்த அடிப்படையில் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கோ. மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். சிறிய விஷயத்துக்கு கூட கோபங்கள் வரலாம். மெயினாக கட்டுப்படுத்துவது எல்லா வகையிலையுமே நன்மை தரும். திடீர் பண தேவை உண்டாகலாம். தொழில் வியாபார தொடர்பான வீண் அலைச்சல்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் ஸோ நிதானமாக பேசுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதில் தாமதம் கூட ஏற்படலாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க நிர்வாகம் பற்றி யாருடன் விமர்சனம் செய்யாமல் இருப்பது நல்லது. உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதப்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்கலாம். மெயினாக கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை தரும். அதனால் மனவிட்டு பேசி ஒவ்வொரு முடிவையும் எடுங்க. அப்புறம் பிள்ளைகளிடம் கூட அனுசரித்து செல்வது, அவர்கள் போக்கில் விட்டு பிடிப்பது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மை தரும். மெயினாக மாணவர்களுக்கு சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். மிகவும் பொறுமையோடு கவனமோடு பாடங்கள் படிப்பது இந்த டைம் அவசியம். ஸோ இந்த மாதிரி தான் கிரகநிலைகளால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவோ என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மூலம்ல பிறந்தவங்களுக்கு இந்த கிரகநிலைகளால் தன்னம்பிக்கையோடு துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி காண்பீங்க. எதிர்பாராத செலவு உண்டாகும். இரவு பகலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அடுத்தவர் வேலையும் தானே செய்யக்கூடிய நிலை உருவாகும். ஏனெனும் உதவிகள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் இழுப்பறியாக இருந்தாலும் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து சந்தோஷமான செய்தி வரும். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அப்புறம் பூரடம்ல பிறந்த தனுசுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த கிரகநிலைகளால் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. கல்விக்கான செலவு கூடும். கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் எடுக்கணும். பல விதத்தில் பணவரவு உண்டாகும். ஆனாலும் சுப செலவு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். அப்புறம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகநிலைகளால் தொழில் வியாபாரத்தில் வேகமான முன்னேற்றம் இருப்பது கடினம். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. வெளியூர் பயணம்லாம் செல்ல வாய்ப்பு நேரிடும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன், இதையும் தெரிஞ்சிருப்பீங்க. ஆக மொத்தம் இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் கிரகநிலைகளால் செய்ய வேண்டிய பரிகாரம் நாகதேவதையை வணங்குவது. அதை வணங்கினீங்கன்னா நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் சந்திராஷ்டம தினம் நவம்பர் பதினொன்று பன்னிரெண்டு, அதிர்ஷ்ட தினம் நவம்பர் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. உங்களுக்கான முழுமையான பலன்கள் இதுதாங்க. ஸோ இந்த பலன்களை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.